Tamil Thalaivas versus Bengaluru Bulls match நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டன் அர்ஜுன் தேஷ்வால் வந்திருந்தார். அண்ட் அவரு கூட சேர்ந்து நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட அசிஸ்டன்ட் கோச்சான சுரேஷ்குமார் சாருமே வந்திருந்தாங்க. இந்த ரெண்டு பேருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க கிட்ட நிறையவே கேள்விகள் கேட்டிருந்தாங்க. குறிப்பாக நம்ம Pawan ஷெராவத்தை பற்றியுமே ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. பட் அதுக்கு அவங்க ப்ராப்பராக ரிப்ளை பண்ணலை. என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின ஒவ்வொரு வீடியோஸையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ப்ளீஸ் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே ஆல் அப்படிங்கிறத சேர்த்து அமுத்திக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து நிற்கும். முதல் கேள்வியை நம்ம அர்ஜுன் தேஷ்வால் கிட்ட தான் கேட்டிருந்தாங்க. அர்ஜுன் பாய், பெங்களூர் புல்ஸ் டீம் ரொம்பவே நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. 4 மேட்சை தொடர்ந்து வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. உங்களோட ஸ்ட்ராட்டஜி இந்த மேட்சுக்கு என்னவா இருந்தது? உங்கள் ஹெட் கோச்சும் அசிஸ்டன்ட் கோச்சும் என்ன சொன்னாங்க? இந்த மேட்சோட ஆரம்பத்தில் நீங்கள் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டு தான் இருந்தீங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா விளையாண்டு கம்பேக் கொடுத்துருந்தீங்களே, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் கிட்ட கேட்டிருந்தாங்க. அர்ஜுன் தேஷ்வால் இதுக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் இந்த மேட்சுக்கு நிறையவே பிளானிங்கோடையும் ஸ்ட்ராட்டஜியோடையும் வந்திருந்தோம். ஆனால் நாங்கள் போட்ட பிளான் எல்லாத்தையுமே இந்த மேட்சில் எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தோம். அதனால தான் நாங்கள் வின் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதுக்கு முன்னாடி மேட்சஸ்லேயுமே நாங்கள் நிறையவே மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த மேட்ச்லேயுமே நாங்கள் ஒரு சில மிஸ்டேக் பண்ணிட்டு தான் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் சொல்லியிருந்தார். இங்கே ஒரு டீம் எல்லா மேட்சஸையும் வின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லா மேட்சஸையும் தோற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. எல்லா டீமுமே இங்கே ஈக்குவல் ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்காங்க. வெற்றியோ தோல்வியோ அது யாருக்கு வேணால் எப்போ வேணால் வரலாம். இங்கே எல்லா டீமுமே சமமாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் சொல்லியிருந்தார். அடுத்ததாக நாங்கள் இன்றைக்கி பர்ஃபெக்டான பிளானிங்கோடு வந்திருந்தோம், பர்ஃபெக்டான ஸ்ட்ராட்டஜியோடு வந்திருந்தோம். கோச் என்ன சொல்லியிருந்தாரோ அதை கேட்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி மேட்ச்சில் ப்ளே பண்ணியிருந்தோம். அதனால தான் எங்களுக்கு இந்த மேட்ச்சில் ஒரு வின் வந்திருந்தது அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் தேஷ்வால் எங்கள் ஷேர் பண்ணியிருந்தார். கோச்சஸ் சைடில் இருந்துமே எங்களை நல்லாவே மோட்டிவேட் பண்ணியிருந்தாங்க. உங்ககிட்ட டேலண்ட் இருக்குது, உங்களோட பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸை நீங்கள் கொடுங்க, 100% மேட்ச்சில் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். வெற்றியோ தோல்வியோ உங்களோட முழு பர்ஃபார்மன்ஸை நீங்கள் கொடுங்க. வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் அது உங்களோட இதுதான். உங்களோட 100% நீங்கள் மேட்ச்சில் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். கோச்சஸ் சைட்லேருந்து எந்த ப்ரெஷருமே கிடையாது. எங்களை சுதந்திரமாக ப்ளே பண்ண விட்டாங்க, எங்களை சுதந்திரமாக திங்க் பண்ண விட்டுட்டாங்க. அதனால தான் எங்களால் ஒரு டீமாக ப்ளே பண்ண முடிஞ்சுது. இந்த மேட்சை நாங்கள் வின் பண்ணோன்னா அதுக்கு முக்கியமான காரணம் கோச்சஸ் சொன்ன ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ப்ளே பண்ணியிருந்தோம். அண்ட் ஒரு டீமாக ஒட்டு மொத்தமாக ப்ளே பண்ணியிருந்தோம். அதனால தான் வின் பண்ணோம்.
ஓகே, அடுத்ததான் நம்ம தமிழ்
தலைவாஸ் டீமோட அசிஸ்டன்ட் கோச்சான சுரேஷ்குமார் சார் கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சார், முதல்ல உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் இந்த மேட்சை வின் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்ம சுரேஷ்குமார் சாருமே thank you அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அடுத்ததான் முக்கியமான கேள்வியை கேட்டிருந்தாங்க. இப்போ எல்லாருமே Pawan ஷெராவத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவிலேருந்து ப்ரோ கபடி கிரவுண்டு வரைக்குமே எல்லாரோட கேள்வியும் Pawan ஷெராவத் எங்கே, அவருக்கு என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. Pawan ஷெராவத்தை பற்றி இங்கே ஏதாவது ஷேர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம அசிஸ்டன்ட் கோச்சான சுரேஷ்குமார் சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது ஃப்ரான்ச்சைஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, என்னால் இங்கே எதையுமே சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு.
ரிப்போர்ட்டர் எனக்கு புரியலை அப்படிங்கிற மாதிரி திரும்ப கேட்டிருந்தாரு. இது ஃப்ரான்ச்சைஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்க, என்னால் எதையுமே சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி முடிச்சிட்டாரு. உங்கள் கேப்டன் அர்ஜுன் தேஷ்வாலுக்கு இதில் ஏதாவது ஒப்பீனியன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கும் நம்ம அசிஸ்டன்ட் கோச்சான சுரேஷ்குமார் சார் நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த கான்வர்சேஷனையே முடிச்சிட்டாரு. ஒரே ஒரு வார்த்தை தான், இது ஃப்ரான்ச்சைஸ் சம்மந்தப்பட்டது, எங்களால் எதையுமே சொல்ல முடியாது, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிட்டாங்க. அர்ஜுனை பற்றியும் எதையுமே அர்ஜுனையுமே எதையுமே அவங்க சொல்ல விடலை. ஸோ ரெண்டு பேருமே சைலண்டாக தான் இருந்திருக்காங்க Pawan ஐ பற்றி கேட்கும்போது. அடுத்த கேள்வியை நம்ம அர்ஜுன் தேஷ்வால் கிட்ட தான் கேட்டிருந்தாங்க. அர்ஜுன் தேஷ்வால், இந்த டைம் நான் உங்ககிட்ட தான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன். நான் இதே கேள்வியை போன டைமுமே கேட்டிருந்தேன், ஆனால் அதுக்கு நீங்கள் நல்லாவே ரிப்ளை கொடுத்துருந்தீங்க. இப்போவும் நான் அதை தான் கேட்க போகிறேன். உங்களுக்கு ஏதாவது ப்ரெஷர் இருக்கா, மேட்ச்சில் நீங்கள் ஏதாவது ப்ரெஷரை ஃபீல் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் கிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம அர்ஜுன் தேஷ்வால் திரும்பவும் பயங்கரமாக ரிப்ளை பண்ணியிருந்தார். நீங்கள் எப்போ கேட்டாலுமே என்னோட ஆன்சர் இதுதான், ப்ரெஷரா, what pressure, எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் தேஷ்வால் சொல்லி முடிச்சிட்டாரு. அன்னைக்கும் அதே பதில் தான், இன்றைக்கும் அதே பதில் தான். நீங்கள் என்னைக்கு கேட்டாலும் என்னோட பதில் இதுவாக தான் இருக்கும். ப்ரெஷரா, what pressure, எனக்கு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம அர்ஜுன் முடிச்சிட்டாரு. இன்னொரு விஷயத்தையுமே சொல்லியிருந்தார். இந்த மேட்சை நாங்கள் வின் பண்ணிட்டோம். வின் பண்ணதுக்கப்புறம் எங்கள் டீமுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் கிடச்சிருக்கு. வெற்றி தோல்விங்கிறது கட்டாயமாக வந்து தான் தீரும். அதனால் நம்மளோட 100% எஃபெக்டை நம்ம கொடுத்து தான் ஆகணும். நம்மளோட பெஸ்ட்டை எல்லா மேட்ச்லேயுமே கொடுத்துக்கிட்டு இருக்கணும். நாங்கள் இந்த மேட்ச்சில் கரெக்டாக கொடுத்துருந்தோம். டீம் ஒற்றுமையாக எல்லாருமே சேர்ந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ரொம்பவே நல்ல விஷயம். இப்படியே நாங்கள் கடைசி வரைக்கும் ப்ளே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருந்தார். அடுத்ததாக நம்ம அசிஸ்டன்ட் கோச்சான சுரேஷ்குமார் சார்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. பெங்களூருக்கும் உங்களுக்கும் காலங்காலமாக ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்குது. ஃபேன்ஸுமே இந்த ஒரு போட்டிக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு போட்டிக்காக நீங்கள் எப்படி தயாராகிட்டு வந்திருந்தீங்க? ரெண்டு டீமுமே ரொம்ப நல்ல டீமாக இருக்கீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக இருந்தீங்க. பெங்களூரு புல்ஸ் டீம் 4 மேட்சை வின் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. நீங்களுமே ஒரு மேட்சை வின் பண்ணிட்டு தான் வந்திருந்தீங்க. அர்ஜுன் சொன்ன மாதிரி உங்ககிட்ட எந்த ப்ரெஷருமே கிடையாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனாலும் உங்கள் மனநிலை என்னவா இருந்துச்சு அந்த சமயம்? கபடி போட்டியை பொறுத்த வரைக்கும் கடைசி நிமிஷம் வரைக்குமே திக் திக் போட்டியாக தான் இருக்கும். மேட்ச் எந்த பக்கம் போகும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு போட்டிக்கு உங்கள் மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம சுரேஷ்குமார் சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அது சரிதான், எங்களுக்கு ப்ரெஷர் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தார். இந்த பெங்களூரு புல்ஸ் விசஸ் தமிழ் தலைவாஸ் எப்போதுமே இது ஒரு கஷ்டமான போட்டியாக இருந்திருக்கு. ரசிகர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது இந்த ஒரு போட்டிக்காக. நாங்களுமே அதுக்கேற்ற மாதிரி நல்லாவே தயாராகிட்டு தான் வந்திருந்தோம். பெங்களூரு புல்ஸ் டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம். அவங்க கடைசியாக ப்ளே பண்ண 4 மேட்சஸில் 4 மேட்சையுமே வின் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நல்ல ஒரு மொமெண்டத்தில் வந்திருந்தாங்க. ஆனால் அந்த டீம் அந்த 4 மேட்சையுமே வின் பண்ணதுக்கான ரொம்ப முக்கியமான காரணம் அந்த டீமோட டிஃபென்ஸ் தான். டிஃபென்ஸ் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதனால் அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜியோடு வந்திருந்தோம். நாங்கள் இந்த மேட்சோட ஃபஸ்ட் ஹாஃபில் 3 ரைடர்ஸோட போயிருந்தோம். பெங்களூர் புல்ஸ் டீமோட டிஃபென்ஸை உடைக்கிறது தான் எங்களோட ஸ்ட்ராட்டஜியாக இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி நாங்களுமே எங்கள் ரைடர்ஸை சுதந்திரமாக ப்ளே பண்ண விட்டுட்டோம். ஃபஸ்ட் ஹாஃபில் அது எங்களுக்கு சக்ஸஸும் ஆச்சு. செகண்ட் ஹாஃபில் அதுக்கேற்ற மாதிரி எங்களோட டிஃபென்ஸுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறிடுச்சு. ஒட்டு மொத்தமாக ஒரு டீமாக சேர்ந்து எல்லாருமே செகண்ட் ஹாஃபில் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
டிஃபென்ஸும் அஃபென்ஸும் சேர்ந்து செகண்ட் ஹாஃபில் செட் ஆன காரணத்தினால நாங்கள் கொஞ்சம் ஈஸியாகவே இந்த மேட்சை வின் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அசிஸ்டன்ட் கோச் சொல்லியிருந்தாரு. அடுத்ததான் நம்ம அர்ஜுன் தேஷ்வால் கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அர்ஜுன், இன்னைக்கு மேட்ச்சில் நீங்கள் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தீங்க, உங்கள் பாடி லாங்குவேஜ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு, நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீக்ரெட் என்னன்னு எங்ககிட்ட சொல்ல முடியுமா? அந்த ரகசியம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம அர்ஜுன் தேஷ்வால் என்ன சொல்லியிருந்தார்னா, எப்போதுமே என் மனசில் முழு சக்தியோட தான் நான் ப்ளே பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு நம்ம அர்ஜுன் தேஷ்வால், மனதளவில் நான் என்னோட முழு நம்பிக்கையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். என்னோட நம்பிக்கை எப்போதுமே முழுசாக தான் இருக்குது. ஒரு சில மேட்சஸில் என்னோட எனர்ஜி அதிகமாக தேவைப்படலாம், ஒரு சில மேட்சஸில் என்னோட எனர்ஜி கொஞ்சம் கம்மியாக தேவைப்படலாம். ஆனால் என்கிட்ட மன உறுதி எப்போதுமே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். என்கிட்ட இல்லாமல் வேறு யாருக்கிட்ட இருந்து அதை எதிர்பார்க்க முடியும்? நான் தான் இந்த டீமோட கேப்டன். அப்படி இருக்கிறப்ப நான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும், என்னோட பெஸ்ட்டை நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் தேஷ்வால் எங்க சொல்லியிருந்தார். திரும்பவுமே நம்ம அர்ஜுன் தேஷ்வால் கிட்ட கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான கேள்வியை தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எப்படி ப்ளே பண்ணீங்க, எப்படி வின் பண்ணீங்கன்னு. அதுக்கு நம்ம அர்ஜுன் தேஷ்வால், எப்போதும் போல நாங்கள் நல்லா தாங்க ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்கள் 100% எஃபெக்டை நாங்கள் மேட்ச்சில் போட்டுக்கிட்டு இருந்தோம். கோச் சொன்ன மாதிரி ப்ளே பண்ணால் எங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சிது. நாங்கள் ஒரு டீமாக ப்ளே பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் கடைசியாக பேசி முடிச்சிருந்தார் ஒட்டுமொத்தத்தையும். அடுத்ததாக நம்ம அசிஸ்டன்ட் கோச்சான சுரேஷ்குமார் சார் கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அடுத்ததாக நீங்கள் சென்னை லெக்குக்கு போக போகிறீங்க, சென்னை லெக்குக்காக எப்படி தயாராகிட்டு இருக்கீங்க? உங்கள் டீம் இப்போ ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி தெரியுது. இதுக்கப்புறமும் நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி இந்த சீசன் நீங்கள் ட்ராஃபியை வின் பண்ணுவீங்களா? தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இருந்து இந்த சீசன் ட்ராஃபியை எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம அசிஸ்டன்ட் கோச்சான சுரேஷ்குமார் சார் என்ன சொல்லியிருந்தார்னா, இப்போதைக்கு எங்களோட கான்சன்ட்ரேஷன் எல்லாமே இந்த ஜெய்ப்பூர் லெக்கில் தான் இருக்குது. நாங்கள் இதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறோம். ஒட்டு மொத்தமாக இந்த லெக்கில் 6 போட்டிகள் இருக்குது. இந்த 6 போட்டியிலையுமே நாங்கள் வின் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியோட தான் இப்போ வந்திருக்கோம். 6 மேட்சையுமே நாங்கள் வின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் எங்களோட முதல் கோல். இப்போதைக்கு நாங்கள் அதுக்கு தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நல்லா பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாங்கள் இந்த ஜெய்ப்பூர் லெக்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி நல்லா ப்ளே பண்ணிட்டோம்னா சென்னையிலையுமே எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். சென்னையிலையுமே தமிழ் தலைவாஸ் டீம் ஃபேன்ஸ் எங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அது அங்கேயுமே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். இப்போதைக்கு எங்கள் குறிக்கோள் இந்த ஜெய்ப்பூர் லெக்கில் தான் இருக்குது. இதில் நாங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவோம். அடுத்ததாக நாங்கள் சென்னையிலையுமே நல்லா ப்ளே பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். சென்னையிலையுமே நாங்கள் எல்லா மேட்சையும் வின் பண்ணுவோம், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. சென்னையில் எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிருந்தார். ஸோ இதை தான் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசியிருந்தாங்க. இதை பற்றி உங்களுக்கு வேறு எதுவும் கேள்வி இருந்தால் கீழே காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.